அப்படி வந்துச்சா இல்லை யாராவது நம்ம அணியில் நீ இருந்தா அவனும் தம்பி நீ வந்துரு அப்படின்னு யாராவது ஏதாவது சொன்னாங்க? தக்குன்னு போய் அணுக முடியாதவங்களுக்கு சீட் வந்து அது பெரிய பாதிப்பு அப்படின்றதும் சில பேர் முன்வைக்கிறாங்கல்ல.
அணியில சேர்த்துக்கிட்டா நான் போட மாட்டேன், என்ன அணியில சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க போட மாட்டீங்க. அப்ப ரெண்டு பேரும் எனக்கு வேணும்.
நம்பிக்கை நேயர்களுக்கு நெத்தியடி வணக்கம். நெத்தியடி நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைகின்றார் மிக முக்கியமான நபர். பொருளாதாரத்துறை, வர்த்தகத்துறை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியணும், இல்லை அது குறித்து விளக்கம் வேணும்னா Malaysia வில் இருக்கக்கூடிய முதன்மை செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும் அல்லது இணைய ஊடகங்களாக இருக்கட்டும் தேடக்கூடிய முதல் நபராக இவர் இருந்திருக்கின்றார். இன்று வரை நாட்டின் அரசியல் பொருளாதாரம் குறித்து அதிகமாக பேசியிருக்கின்றார். இன்று நமது நெத்தியடி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகின்றார் டத்தோ டாக்டர் AT Kumararaja. வணக்கம் டாக்டர், நலமா இருக்கீங்களா டாக்டர்?
வணக்கம் தயாளன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
இல்லை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க பார்க்கறத ஆமா,
இங்க பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நிறைய கேள்விகள் உங்களுக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள்ல நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில சில கேள்விகள் கேட்கணும், உங்களை பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால தான் நெத்தியடி.
நெத்தியடி நிகழ்ச்சியில இதுதான் முதல் தடவை இல்லையா?
ஆமா, நெத்தியடி நிகழ்ச்சியில முதல் தடவை. நெத்தியடி கேள்விகளையும் நீங்க சமாளிக்க போறதும் அதான் வந்து இதான் முதல் தடவை.
அதுதான் ஒரு தயக்கமா இருக்கு. பரவாயில்ல, போய் கேளுங்க.
இல்லை நீங்க எந்த பால் போட்டாலும் அந்த பாலை சரியா சிக்ஸர் அடிப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால அதை பத்தி நான் பெருசா நினைக்கல, உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
டாக்டர் AT Kumararaja என்னை பொறுத்தவரை வந்து 2013 அல்லது 14 ஒரு மிகப்பெரிய இந்திய சமுதாயத்தில் ஒரு பொருளாதார திட்டத்தை முன்னாள் பிரதமர் நஜீப் அவர்கள் அறிவித்த போது தான் நான் வந்து டாக்டர் AT Kumararaja அப்படின்ற ஒரு நபரை பார்க்குறேன்.
நஜீப் காலத்.
Malaysia ஃபுல்லாக பயணம் பண்றாரு, இந்தியர்களுடைய பொருளாதாரத்திற்கு என்ன சிக்கல் அப்படின்றத பார்க்குறாரு அப்படின்ட்டு. அதற்கு முன்னாடி வரைக்கும் யார் நீங்கள், என்ன செய்து கொண்டிருந்தீங்க, அதை பற்றி நம்ம கிட்ட சொல்லுங்க.
நான் வந்து மருத்துவர். 1999ஆம் ஆண்டு வந்து ஹாஸ்பிட்டல் கோலாலம்பூரில் என்னோட பணியை தொடர்ந்து 10 வருஷம். அந்த காலத்தில் வந்து எனக்கு ஒரு JPS scholarship அரசாங்கம் மூலியமாக வந்தது. அப்போ JPS ஸ்காலர்ஷிப்பில் வந்து 10 வருஷம் பாண்ட் இருந்துச்சு எனக்கு. அப்போ நான் 10 வருஷம் ஹாஸ்பிட்டல் கோலாலம்பூர், மலாக்கா, ஸ்லாயாங், யூனிவர்சிட்டி மலாயா, திருப்பியும் HKL அந்த 10 வருஷம் ஆண்டு காலங்களில் 2009 வந்து வரைக்கும் என் பணியை வந்து கெமென்டெரியான் கெசிஹாத்தானில் முடிச்சதுக்கப்புறம் தனியார் துறையில் ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியில் பல வேலைகளில் இருந்தேன். முக்கியமாக இங்கே கோலாலம்பூர்லேயும் சரி, அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் ஒரு 2 ஆண்டு. அது முடிஞ்சு சரி தனியாக வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து 2012 2013ஆம் ஆண்டில் ஏறக்குறைய வரும்போது தான் தனியாக நான் சரி இப்போது இந்த ஒரு வேலையை விட்டுட்டு நம்ம தனியாக ஒரு விஷயத்தை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வர்த்தகத்தில் ஈடுபட்டது முழுமையாக அந்த காலகட்டங்கள் 2010 2013ஆம் ஆண்டுக்குள்ளே.
மருத்துவத்தை விட்டுட்டீங்க.
சில நேரத்தில் அது சம்பிலானா செஞ்சுட்டு இருக்க ஒரு காலகட்டங்களை தாண்டி முழுமையாக சரி நம்மளை ஈடுபடுத்துகிறோம் அப்படிங்கிறது 2013ஆம் ஆண்டுலேருந்து தொடர்ந்து இது வரைக்கும் ஓரளவுக்கு வெற்றிகரமாக நடக்குதுங்கிறது தான் என்னோட பணியை சுருக்கமாக சொன்னால் இதுதான் நடந்திருக்கு.
இதான் சொல்லணும். இப்போ டாக்டரா இருக்கீங்களா இல்லையா? இப்போ ஆ ஆ ஆ
டாக்டராக இருக்கேன், சர்டிஃபிகேட் ஆக்டிவாக இருக்குது. அதாவது மருத்துவராக நான் இன்னும் பணி அன்னாடம் புரியறதில்லை. பட் பொதுவாக அந்த சர்டிஃபிகேட், அந்த ஆனுவல் ப்ராக்டிஸ் சர்டிஃபிகேட் ஆக்டிவாக வச்சுருக்கேன்.
ம் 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 ம்
எதுவுமே சரி வரலன்னா திருப்பி அதுக்கு போயிடும்.
<laughs> எப்போ இந்த எண்ணம் வந்தது, இந்த இதுக்கு வர்த்தகத்துக்கு வரணும் அப்படின்ற அந்த தாட்?
அது காலங்க உங்களுக்கு தெரியும்.
ஃபேமிலி.
எங்கள் குடும்பத்தில் இருக்க காலகட்டங்கள் தாண்டி ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து இன்னமும் நம்ம வந்து ஒரு ஊழியராக மற்ற ஒரு நிர்வாகத்தில் வேலை செஞ்சு எவ்வளோ பெரிய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஊழியராக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தாண்டி நம்மளோட தேடல்னு ஒன்று இருக்கும்ல.
ம் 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 ம்
இதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கள்ட்ட எவ்வளோ தான் சம்பளம் கொடுத்தாலும் அங்கே வேலை செய்வோமா, இல்லை நம்ம தனியாக வந்து ஒரு விஷயத்தை செய்வோமான்னு சொல்லி எங்களோட தகப்பனார் கூட இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் கூட அவருக்கு கூட இருக்க நண்பர், அவரோட ஒரு நெருங்கிய நண்பர் தான் வந்து சொன்னார், உனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்க, எவ்வளோ நாள் நீ வந்து மக்கன் காஜி பண்ணிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு மற்ற இனத்தை சார்ந்த ஒரு நண்பர் சொல்லும் போது தான் இன்றைக்கி சரி நம்ம வந்துடலாமே வெளியே அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு வந்துச்சு.
ம் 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 ம்
அந்த வாய்ப்பை வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு கோடு போடும் போதே ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு ரோடாக வந்து ஒரு ஹைவே வந்துருச்சுன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம். இப்போ நீங்கள் வந்துட்டு செடிக்கில் இருந்தீங்க இல்லையா, சீட்டில் இருந்தீங்க.
சி
சீட் மூலியமா வந்து நிறைய வர்த்தக கடன் உதவிகள் இந்த தெக்குனுக்கு வந்து நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. நிறைய பிரச்சனைகளும் எழுந்தது. ஃபோன் எடுக்கிறது இல்லை, இது பண்ணுறது இல்லை, அப்படி பண்ணுறது இல்லை, நிறைய விஷயங்கள் வந்தது இல்லையா?
நிச்சயமா இந்த ஃபோனுங்கிறது 2012ஆம் ஆண்டுல நம்ம சீட ஆரம்பிக்கும் போது இருந்துச்சு.
ஆ ம் இப்போ வரைக்கும் இருக்கு.
2024ஆம் ஆண்டுலையும் அந்த ஃபோனுங்கிறது பிரச்சனை.
ம்
அரசாங்க ஊழியர், அரசாங்க சார்ந்த எந்த ஒரு விஷயமும் அடித்தா அந்த ஃபோன் நம்பருக்கு வந்து கிடைக்காதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு நியாயமாகவே இருக்கலாம் அப்படிங்கிறது.
ம் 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 ம்
பட் இதையும் தாண்டி சில, அதாவது அப்போ உள்ள, இப்போ நீங்கள் தெக்குனை பற்றி பேசுனீங்க, அப்போ டத்தோஸ்ரீ நஜீப் காலகட்டத்தில் 8 மில்லியனாக இருந்த தெக்குனோட திட்டம் அந்த 2012ஆம் ஆண்டு 30 மில்லியனாக மாறிச்சு.
ம் ம்
அப்புறம் தொடர்ந்து 5 வருடத்துக்கு 50 மில்லியன் கடனுதவி திட்டங்களை ஒரு ஒரு வருஷமும் கொடுக்கும்போது 8 மில்லியன் 50 ஆகும்போது ஏறக்குறைய 4-5 மடங்கு கூடும்போது அதோட அணுகுமுறைகள் வந்து ஒரே ராத்திரியில் ஒரே நாளில் மாற்ற முடியாது.
ம் கடன் உதவி கொடுத்தாங்க.
அப்போ அதை மாற்றிடும்.
ம் ம்
இன்னைக்கு அந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வந்து டத்தோஸ்ரீ ரமணன் காலகட்டத்தில் 50 இருந்தது, இப்போ 30 இருந்தது, அப்புறம் 50 இருந்து குறைஞ்சு 2018ஆம் ஆண்டு அவர் 5 வருஷம் 30 ஓட்டினாங்க.
ஆமாம்.
இப்போ திருப்பியும் 50க்கு வந்து 60 ஆயிருச்சு.
ம் ம்
இன்னைக்கு உள்ள அணுகுமுறைகள் வேற. ஆனால் இந்த திட்டம் நிச்சயமாக நம்ம இந்திய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லணும்னா இந்த மைக்ரோ சிறு வர்த்தகர்களுக்கு, இந்த குறு வர்த்தகர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய நன்மையான திட்டம்.
ம்
நாங்கள் எடுக்கும் போது அந்த திட்டத்தில் 4212 பேர் தான் வாய்ப்பு பெற்றிருந்தாங்க. 34.5 மில்லியன். அதுதான் 2012ஆம் ஆண்டு வரைக்கும்.
ம் ம்
இப்போ 10 வருஷம் 12 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு 24-25,000 குறு வர்த்தகர்கள் வந்து அந்த நன்மை பெற்றிருக்காங்க.
ம்
500 மில்லியன் கிட்ட அந்த கடனுதவி திட்டங்கள் தொட்டிருக்கு. அப்போ 34 மில்லியன்லேருந்து 500 மில்லியனுங்கிறது 12 வருஷத்தில் நடந்திருக்கு. பெரிய ஒரு சாதனை.
இப்போ வந்து சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கணும், அவங்களுக்கு பெரிய கடன் உதவி கொடுக்கணும் அப்படின்னு அரசு சில திட்டங்களை முன்னெடுக்குது. அதை நேரடியாக தக்குன்னு போய் அணுக முடியாதவங்களுக்கு சீட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருந்தது, அதை மறுக்க முடியாது. இப்போ அந்த மாதிரியான வழிமுறைகள் இல்லாத பெரிய பாதிப்பு அப்படின்றதும் சில பேர் முன்வைக்கிறாங்கல்ல.
பெரிய பாதிப்புங்கிறது அணுகுமுறைக்கு இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்மளோட என்னன்னா நம்ம வந்து அந்த லாஸ்ட் மைல் கனெக்டர், அதாவது தெக்குன்னு நேரடியாகவும் போகலாம், நம்ம மூலியமாகவும் போகலாம். நம்ம மூலியமாக மட்டும்தான் போகணுங்கிறது கிடையாது, அது ஒன்றும் நிபந்தனை கிடையாது. ஆனால் நம்ம மூலியமாக போகும்பொழுது சில நேரத்தில் சில விஷயங்களை வந்து சரிப்படுத்தி இப்போ இந்த பேப்பர் ஒர்க்கை சரியாக செய்யணும், இந்த உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டை சரியாக செய்யணும், இந்த அதாவது அவங்க நம்மளோட அதாவது விண்ணப்பம் செய்கிறவங்க கூட எப்படி பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஒரு கவுண்டரில் போய் சார் இதை கேட்டு வாங்கன்னா ஒரு தரம் தான் போவாங்க. ஆனால் நம்ம கூட உட்காந்து நம் மொழி பேசக்கூடிய ஒரு அதிகாரியை வச்சு இப்போ தயாளன் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் தயாளன்ட்டு பேசிட்டு வந்துருவாங்க. நீங்கள் போய் தெக்குன் ஆஃபீஸில் போய் பேசிட்டு வாங்கன்னா போக மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு தரம் போன டாக்டர் அவங்க என்ன சரியாக கவனிக்கல, இல்லை கூப்பிடல, இல்லை ஒரு தரம் கேட்டாங்க, இது ரெண்டாவது தரம் வர சொன்னாங்க நான் போகலம்பாங்க. பட் தயாளனை போய் நம்ம சீடோட அலுவலகத்தில் போய் அவர்கிட்ட பேசிட்டு வாங்கன்னா 4 முறை கூப்பிட்டு உங்களை ஃபோனில் கூப்பிட்டு அந்த ஃபோனில் நீங்கள் 2 தரம் ஆன்சர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, அதுக்கும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு ஆனால் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. அதனால தான் சீட்ல ஒரு காலகட்டத்தில் 45 ஊழியர்கள் இருந்தோம் எங்கள்கிட்ட, எங்க டீம் கெடால ஆரம்பிச்சு ஜோர் மாநிலம் வரைக்கும். அப்போ அது நடந்துச்சு. அப்புறம் அரசியல் மாற்றங்கள், அணுகுமுறை மாற்றங்கள், தோற்றத்தோட மாற்றங்கள், இது எல்லாமே மாறிருந்துச்சு.
சீட்டும் மறைஞ்சு போச்சு.
சீடு வந்து செடிக்கில் சிறப்பாயிருச்சு, செடிக்கு வந்து மித்ராவானுச்சு. அப்புறம் மித்ரா வந்து தொடர்ந்து இப்போ 3-4 தலைவர்கள் மாறி இப்போ இன்னைக்கோட சூழ்நிலையில என்ன கேட்டிங்கன்னா டத்தோஸ்ரீ ரமணன் காலகட்டத்தில் தெக்குன் நேஷனல் கீழே பல மாற்றங்கள் இருந்து 60 மில்லியன் ஆயிருக்கு. ஸ்பூமி கோஸ்பிங்கிற திட்டம் அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன கேட்டீங்க இன்னைக்குள்ள நிலைக்கு அது நியாயமான திட்டம், அது சரியா நடக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நல்லா நியாயமான பதில் போயிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவு விஷயம் பண்ணியாச்சு நீங்க. அப்புறம் மைக்கிலையும் வந்து
எல்லாரும் பண்ணியிருக்காங்க ஓரளவுக்கு, நம்ம மட்டும் கிடையாது, சேர்ந்து செஞ்சிருக்கேன் நல்லா
சரி எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. சீட் மூலியமா நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு அப்ப பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வாரமும் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துவீங்க. என்ன வந்து இதெல்லாம் பார்த்ததுனால சொல்றேன் நான், இதெல்லாம் நடந்தது.
இருந்துச்சு. ஆமாம்
இப்போ வந்து மைக்கிக்கு வருவோம். தாண்டி வந்து மலேசிய இந்திய தொழில் முனைவர் சங்கங்களின் சம்மேளனத்தின் பொது செயலாளராக நீங்க இருந்தீங்க.
ஆமாம், 2022ஆம் ஆண்டு வரைக்கும் நான் பொதுச் செயலாளர்.
ஆமா, 2020 வரைக்கும் இருந்தீங்க. இப்போ நடுவில் ஒரு சின்ன கேப்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன கேப் இருந்தது.
சின்ன கேப், ஆமாம் 2 வருஷம்.
இந்த முறை வந்து உதவி தலைவர் பதவிக்கு போட்டியிடுறதா வந்து அறிவிச்சிருக்கீங்க. என்ன காரணம் திடீர்னு 2 வருடம் ஒரு ஓய்வு, திரும்பவும் வருவோம் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த அந்த ஸ்பார்க்னு சொல்லுவாங்களா, அது எப்போ வந்தது? அது அப்படி வந்துச்சா, இல்லை யாராவது நம்ம அணியில நீ இருந்தா அவனும் தம்பி நீ வந்துரு அப்படின்னு யாராவது ஏதாவது சொன்னாங்க?
இப்போ இதுக்கு அதாவது இதுக்கு வந்து 2 பதில் இருக்குது. ஒன்று வந்து என்னோட மைக்கோட ஈடுபாடு வந்து 2003ஆம் ஆண்டே கோலாலம்பூர் ஸ்லாங்கோர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வர்த்தக சங்கத்தில் தான் என்னோட பயணம் தொடங்குச்சு.
அங்கதான் தொடங்குனுச்சு.
அங்கே தான் தொடங்குச்சு. எங்கள் காலகட்டத்தில் தொடங்கும் போது தான் 2003ஆம் ஆண்டு.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் யங் என்டர்பிரினர்ஸ் எஸ் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை அமைச்சோம்.
ம்
எஸ் அப்போ உள்ள அதாவது தொழில் முனைவர்கள், அதாவது இந்த யங் தொழில் முனைவர்களுக்கு இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து கூடுதலாக கொடுக்கணுங்கிற ஒரு தேவை அப்போ தான் உருவாகுச்சு.
ம் ம் ம்
அப்போ 2003 ஆரம்பிச்சு அப்புறம் அதெல்லாம் தாண்டி டத்தோ VKK Thiagarajan காலகட்டங்கள்.
ம்
அப்புறம் அப்போ வந்து மைக்கிங்கிறது வந்து கோலாலம்பூர் ஸ்லாங்கில் இன்னைக்கு ஜலன் துங்கோபுரம் இருக்கக்கூடிய அவங்களோட பில்டிங்கில் ஒரு டெஸ்காக தான் இருந்துச்சு. அதில் ஒரு டெஸ்க்கு ஒரு ஸ்டாஃப் தான் இருந்தாங்க.
ம்
அப்புறம் தன்ஸ்ரீ கெனத் வந்து அதில் மைக்கியோட தலைவராக வந்தார். அப்புறம் கெனத் காலகட்டங்கள் ஒரு நல்ல ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு.
பெரிய மாற்றம் கண்டுச்சு.
அப்போ தான் மைக்கிங்கிற ஒரு தோற்றம் தேசிய அளவில் இருக்கக்கூடிய இயக்கம் தேசிய அளவில் தான் இருக்கணுங்கிறத அதை தாண்டி கொண்டு போய் அவர் வச்சார்.
ம்
அதுக்கப்புறம் டத்தோ பிரதீப் வந்தார். பிரதீப் அப்புறம் திருப்பியும் கெனத் வந்தார். கெனத் ஒரு அளவுக்கு 12 வருஷம், 2+12 2+10 அப்படின்னு சொல்லி ஒரு 12 வருஷம் அவர் தலைமைத்துவத்தில் தான் பெரிய மாற்றங்களை வந்துச்சு. 2018ஆம் ஆண்டுக்கு அப்புறம் டத்தோ ஸ்ரீ கோபால் தலைவராக வந்தார். இப்போ அவர் 2 தவணையாக அவர் வந்து தலைவராக இருக்கார். அப்போ இந்த மாற்றங்கள் இந்த பயணத்தில் 2003லேருந்து நான் இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்னோட இந்த தொழில், அதாவது இந்த சேம்பரோட பயணம் 23 வருஷம் 24 வருஷம் தாண்டி வந்துட்டோம்.
ம் பயணம்.
இதில் நான் வந்து
என்ன டாக்டர் பார்க்கறதுக்கு இளமையா இருக்கீங்க, 23 வருஷம்ன்றீங்க.
23 வருஷம் தான் வந்துருச்சு.
23 வருஷம் ரொம்ப கணக்கு போட்டு பார்த்தா இங்கே போகுது.
எங்கேயும் போகல, 51 வயசு தான், அவ்வளோ ஏறக்குறைய அங்கே தான் வந்துருச்சு. அப்போ நம்மளும் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி மனசில் இருந்தால் கூட வயதில் இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த தேடல் அப்போ நான் வந்து சாதாரண ஒரு உறுப்பினராக இருந்தேன். அப்புறம் ஒரு கவுன்சில் மெம்பராக வந்தேன். அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் வந்தேன். அப்புறம் எல்லாம் தாண்டி மைக்கியில் வரும்போது அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருந்தேன் ஒரு 3 தவணை.
ம்
அப்போ டத்தோ தேவேந்திரன் தான் முன்னாள் சபாய் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து அப்போ அவர் செக்ரட்டரி ஜெனரலாக இருந்தார், மைக்கா தலைவரும்.
சட்டமன்ற உறுப்பினர், பஹாங் மாநில மஇகா தலைவர், முன்னாள் தலைவர். ம்
அப்போது அவர் கீழே ஒரு 3 தவணை வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் நான் செக்ரட்டரிக்கு போட்டி போட்டு அந்த நேரத்தில், அதாவது 2015ஆம் ஆண்டுக்கு அப்புறம் தான் அந்த தேர்தல் ஆரம்பிச்சு தான் ஒரு 10 வருஷம் அதுக்கு முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல்லாம் ரொம்ப பெரிய சுவாரஸ்யமாக இருக்காது.
பெரிய அளவில் இருக்காது. ம்
2015ஆம் ஆண்டு தேர்தலுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு சுவாரஸ்யம் இந்த சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. 2015 தாண்டி அந்த நேரத்தில் ஆளும் கட்சியோட அணியாக இல்லை, எதிர்கட்சியோட அணியாக தான் இருந்தேன்.
ம்
அப்போ கூட இப்போ நீங்கள் கேட்டிங்களே ஏன் நீ வந்து இன்னைக்கு நிற்கிற அப்படின்னா, அப்போ கூட நான் வந்து நிற்கிறேன்னு சொன்னேன்.
ம் ம்
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தான் அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கீங்களா, இன்னொரு டேர்ம் இருந்துருங்க அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் 3 டேர்ம் வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருந்துட்டேன், எனக்கு அடுத்த நிலை வாய்ப்பு வேணும்.
ம்
அப்போ தன்ஸ்ரீ கெனத் என்ன சொன்னார்னா, சிரிச்சாரு, இல்லை மேன் நீ நான் தேவேந்திரன்ட்ட சொல்லிட்டேன், அவர் ஒரு டேர்ம் கேட்குறாரு, அவருக்கு இன்னும் ஒரு டேர்ம் கொடுத்துருவோம் அப்படின்னாரு.
ம்
நான் சொன்னேன், இல்லை தன்ஸ்ரீ நான் போட்டி போட்டு பார்க்குறேன், ஜெயிச்சா வந்துடுறேன், இல்லையா பரவாயில்ல எனக்கு இன்னும் வயசு இருக்குது தன்ஸ்ரீ, நான் திருப்பி வருவேன் தன்ஸ்ரீ, அப்போ பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு.
ம் ம் திரும்ப வருவேன், பிரச்சனை இல்லை.
கால சூழ்நிலை அந்த நேரத்தில் வந்து 2 வாக்கில் தான் ஜெயிச்சு வந்தேன். அதுக்கப்புறமும் நிச்சயமா தலைவர்களுக்கு நிச்சயமாக அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர்கள் தலைவருக்கும் அவங்களோட இலக்கையும் நோக்கி தான் செய்யக்கூடிய ஒரு பயணத்துல தான் நான் இருந்தேன்.
இணைஞ்சு பயணியாற்றணும்.
அது நிச்சயமா நல்லா நடந்துச்சு. 2018 தான்ஸ்ரீ போய் கோபால் வந்தார். அப்போ கோபால் நாங்கெல்லாம் வந்து ஒரு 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 அணியாக தான் இருந்தோம். அப்போ 2018 இப்போ 2018 2021ஆம் ஆண்டு தேர்தல், 2 தேர்தலில் 2 தவணைக்கும் டாக்டர் கோபால் கூட தான் நான் இருந்தேன்.
அப்போ ஒரு அணியா இருந்தீங்கன்னா இப்ப இல்லையா?
அப்புறம் 2022 மட்டும் நான் விலகி இருந்தேன். அது ஒரு அதுக்குன்னு ஒரு தனி ஒரு ப்ரோக்ராம் நடத்தலாமே, இன்னொரு நெத்தியடி 2 நடத்தலாம்.
இன்னொரு நெத்தியடி 2 நடத்தலாம். ஓகே.
22ல வந்து நான் வெளியாயிட்டேன். வெளியாகி நான் பாட்டுக்கு 2 வருஷம் சும்மா இருந்தேன். ஆனால் திருப்பியும் நான் வரணும். இப்போ ஏன் வந்தேன்னா, இப்போ உள்ள மைக்கியோட தலைவர் இன்று, அதாவது இந்த 28ஆம் தேதி
புதிய தலைவராக இருக்க போறவர் சொல்றீங்க.
புதிய தலைவர் வரப்போகிற தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய மைக்கியோட தேர்தலில் வரக்கூடிய தலைவர் தான் இப்போ தற்போது டாக்டர் கோபால் இருக்காரு. ஆனால் இப்போ வந்து NCCM, அதாவது நேஷனல் சேம்பரோட பிரசிடென்டாக இருக்காரு. இந்த வாய்ப்பு நம் இந்தியர்களுக்கு அந்த 62 வருஷம் ஆண்டுகள் இருக்கக்கூடிய வரலாறுல, NCCMோட வரலாறுல ஒரு வருடம் மட்டும்தான் தன்ஸ்ரீ SOK Ubaidullah வந்து தலைவராக இருந்திருக்காரு. அப்ப அது ஒரு வருஷம் ஆண்டுல தான் நம் இனத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து அந்த காலத்துல இருந்திருக்காரு. 62 வருஷம் இருக்கக்கூடிய NCCMல முதல் தடவையாக இந்தியர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, திருப்பியும் இன்பம் வந்திருக்கு.
திருப்பியும் இருக்கு.
அது 2 வருஷம் தவணை. அந்த 2 வருஷம் தவணை என்னன்னா இப்போ ரொட்டேஷன் மூலியமா, ஒரு காலத்துல அது போட்டியே இருக்காது. இப்போ ரொட்டேஷன் மலாய்க்காரர்களோட சேம்பர் வர்த்தக சங்கம், அப்புறம் சீன வர்த்தக சங்கம், அதுக்கப்புறம் இந்திய வர்த்தக சங்கம், இன்டர்நேஷ்னல், அப்புறம் FMM இப்படின்னு சொல்லி ஒரு ரொட்டேஷன் முறையில் வரும்போது நம் ரொட்டேஷன் இப்போ வருது. இப்போ வரக்கூடிய தேர்தலில் டத்தோ ஸ்ரீ கோபால் வந்து திருப்பியும் தேர்வு பெற்றா அவர் தான் தலைவராக வருவார். அவருக்கு போட்டியிடக்கூடிய மற்ற எந்த ஒரு வேட்பாளரும் வந்தாலும் அவங்க வந்து NCCMோட பிரசிடென்ட் வரும்போது இப்போ உள்ள நிலையில அவங்களுக்கு தேவையான ஒரு சரியான ஒரு டீம் அமையணும். ஏன்னா அவங்க வேலையை வந்து இந்திய வர்த்தகர்களுக்கு மட்டும் அவங்களோட பணியை ஆற்றாம தேசிய அளவில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 12 லட்சம் சிறு நடுத்தர வியாபாரங்களுக்கும் சரி, நம் நாட்டில் பிரதமர் நடத்தக்கூடிய இன்னைக்கு மண்டானி எக்கனாமிக் திட்டத்தை பற்றி பேசுகிறோம், இன்னைக்கு 13வது Malaysia திட்டத்தை பற்றி வரையக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கோம்.
ஒரு நிர்வாகம்.
இந்த அத்தனை விஷயத்துக்கும் முன் நின்று இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வர்த்தகர்களுக்கும் இப்போ உள்ள இந்திய தலைவர்கள் தான் வந்து முன்னிலையில் இருக்க போறாங்க. அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட ஒரு பெஸ்ட் டீம் வேணும். அப்போ அந்த டீமுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு அடிப்படையில் தான் நான் வந்தேன். என் கூட வந்து இன்னும் 2 வேட்பாளர்கள், அதாவது இந்த எல்லா பதவியிலையும் 1 to 1 fight தான் இருக்கு. இந்த துணைத் தலைவருக்கு மட்டும்தான் 3 துணைத் தலைவருக்கு டெபுட்டி பிரசிடென்ட்க்கு வந்து 2-3 வேட்பாளர் நிற்கிறாங்க.
உதவி தலைவரா துணைத் தலைவருங்க? துணைத் தலைவர்.
மற்ற 2 பேரும் வந்து நிச்சயமா பெரிய அனுபவசாலிகள் தான். ஆனால் என்னோட நிலை என்னன்னா, இந்த நேரத்தில் நான் வந்து என்னோட பணியை ஆற்றக்கூடிய சரியான நேரம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இப்போ எல்லாருமே நண்பர்கள் தான். ஏன் நீங்க விட்டு கொடுக்கக்கூடாது, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்கும்போது என்னோட கணிப்பு என்னன்னா, எல்லாரும் முடிவெடுக்கும் போது அவங்களுக்கு இதுதான் கடைசி தவணை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
சரியான தவணை.
நான் ஒரு 2 டேர்ம் இருந்துட்டேன், 3வது டேர்முக்கு துணைத் தலைவருக்கு நான் சொல்றேன், தலைவருக்கு இல்லை, 3வது டேர்ம் எனக்கு திருப்பியும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, நீங்களாம் முடிவு பண்ணும்போது உங்களுக்கு எது சரிப்படுதோ அதை கேட்குறீங்க, நான் முடிவு போது மட்டும் உங்களுக்கும் என்ன சரிப்படுதோ முடிவு எடுக்கணும்னா அது நியாயம் இல்லைங்கிற நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு என்னன்னா, நான் உங்களுக்கு போட்டியாக வரல, எனக்கு இதுதான் சரியான நேரம், என்னோட பலத்தை நிச்சயமாக வரக்கூடிய மைக்கியோட தலைவர் NCCM தலைவராக வரக்கூடிய உங்களுக்கு என்னோட பலத்தை உறுதுணையா இருந்து அந்த நிபுணத்துவமும் சரி அந்த அனுபவமும் சரி அது எல்லாமே வந்து சரியான ஒரு திட்டம், ஒரு ஒரு விஷயம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதா என்னோட நம்பிக்கை.
என்னுடைய பலத்தை நிரூபிக்க முடியுமா அப்படின்னு பாக்குறேன். இணைஞ்சு செயல்படுறதுக்கு தயாரா இருக்கீங்க. சரி, இப்ப என்னன்னா டாக்டர், நீங்க இப்ப யாரோட அணியில இருக்கீங்க இப்ப நீங்க?
அணியே இல்லை ப்ரோ. அதாவது நியாயமான கேள்வி, இது வரைக்கும் அணி இருந்துச்சு, ஆனா இந்த அணி அடிப்படையில் சொல்லுங்க
இல்ல இது வரைக்கும் அது என்னன்னா, இது வரைக்கும் அணி இல்லாம ஒரு தேர்தல் நடந்ததா நான் பார்த்ததும் கிடையாது, சரித்திரமும் கிடையாது.
பார்த்தது கிடையாது.
முதல்ல வெளியில பார்க்கும்போது அணியே இல்லாத மாதிரி இருக்கும். கடைசியா பேராளர்கள் வரும்போது அவங்ககிட்ட ஒரு சீட்டு கொடுப்பாங்க, 2 3 4க்கு போடுங்க, 4 5 6க்கு போடுங்க அப்படின்ற மாதிரி வந்துடும்.
ஆமாம்மா வந்துடும்.
எப்படி பார்த்தாலும் வந்துடும் பாருங்களேன்.
அதே இது வந்து மைக்கில மட்டும் தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாத்துலயும் சொல்லிட்டேன் நான், எல்லாத்துலயும் பொதுவா சொல்றேன், எல்லாத்துலயும்.
இல்லை பொதுவா அது இப்போ அரசியல் கட்சியில நடக்குது, அதாவது நம்ம ஆலயத்திலே நடக்குது இல்லையா? இப்போ ஆலயத்திலே நடக்கும்போது இப்போ மைக்கிங்கிறது வந்து அரசியல் கட்சிக்கு அப்பார் வந்து ஒரு இந்தியர்களை பிரதிநிதிச்சு இந்த நாட்டில், அதுவும் இந்த நேரத்தில் இந்த ஸ்ரீ அன்வார் இருக்கிற காலகட்டத்தில் பொருளாதாரங்கிறது ஒரு முக்கியமான ஒரு
எல்லாத்துலயும் கீ பாயிண்ட்.
அங்கீகாரம். அந்த அங்கீகாரத்தை நிச்சயமாக மைக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் முடிவு. சரி, இப்போ அணி இல்லைன்னா இப்போ அணிங்கிறது இப்போது வந்து ஒரு அணி இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
அணி இருக்கா இல்லையா? ஓகே. ம் ம் ம்
ஆனால் இப்போ கூட 2015ஆம் ஆண்டு தான் நான் சொன்னேன்.
ம்
அப்போதான் வந்து இந்த அணி அடிப்படையில் எல்லாருமே வந்து போட்டி போட ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து வாக்காளர்களை போய் சந்திக்கணும். பேராளர்கள் வந்து எங்களுக்கு பேராளர்கள் வந்து லாபுவான் சபால இருந்து இங்கே இருக்கக்கூடிய பெர்லிஸ் மாநிலம், ஜோஹர் மாநிலம் இருக்குது. கேம்பெயின் பீரியடுங்கிறது அப்போ வந்து 7 நாள், 7 நாள் 10 நாள் இல்லை, ஒரு வீக்கெண்ட் தான். 7 நாள் 10 நாளுக்குள்ளே நீங்கள் இத்தனை இடத்துக்கும் போயிட்டு வர முடியாது. 2015ஆம் ஆண்டு தான் நம்ம அதை பிரேக் பண்ணோம்.
ம்
2018லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெடால ஆரம்பித்து பெர்லிஸ் வரை, ஐ மீன் ஜோஹர் வரைக்கும் வந்து அந்த 5-6 நாளில் கவர் பண்ணக்கூடிய காலகட்டம். இது ஏன் கேம்பெயின் பண்ணணும்னா, கேம்பெயின் பண்ணாதான் வேட்பாளர்கள் யாருன்னு தெரியும், வாக்களிக்கக்கூடிய பேராளர்களுக்கும் யார் வேட்பாளர்னு தெரியும். இப்போ அணி இருந்துச்சு, அப்போ தேவைப்பட்டுச்சு. இப்போ 2 தலைவர்கள் போட்டி போடுறாங்க. இந்த 2 தலைவர்களும் எப்படி அணுகுமுறை, அவங்களோட அணுகுமுறை எப்படின்னா, உங்களை அணியில் சேர்த்துக்கிட்டா நான் போட மாட்டேன், என்ன அணியில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் போட மாட்டீங்க.
ம். ம்.
அப்போ ரெண்டு பேரும் எனக்கு வேணும், ஆனால் உங்கள் தலைமையில நீங்கள் போட்டி போட்டு வந்துருங்கன்னு சொல்லி அணியை யார் போடணும்னா தலைவர் தான் போடணும்.
ம்.
இப்போ நான் போய் எங்களோட வேட்பாளர் பக்கத்தை கேட்கும் போது கூட என்கிட்ட அவங்க கேட்குற கேள்வி, டாக்டர் நீங்கள் வந்து இந்த டீமில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் என்னோட பதில் என்னன்னா, நான் எந்த டீம்லையும் இல்லை, ஆனால் எந்த டீம் வந்தாலும் நிச்சயமாக அந்த டீமுக்கு என்னோட சேவையும் இந்த மைக்கிக்கும் என்சிசிஎம்க்கும் செய்யக்கூடிய சேவைக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
இப்ப நீங்க எந்த தலைவர் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா?
அணி அடிப்படையில் மட்டும் வாக்காளர்கள் போடுவாங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா அதெல்லாம் மாறிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் வாக்காளருக்கு யாருன்னு தெரியாது, கேண்டிடேட் யாருன்னு தெரியாது. அன்னைக்கு 28ஆம் தேதி காலையில் வந்து வாங்க பிரதர் பாருங்க இதுதான் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்து நீங்களும் வந்து போய் லிஸ்ட்டுல வந்து அந்த இடத்துல பங்கா போட்டுட்டு வெளியே ஆகிற காலகட்டங்கள் இருந்துச்சு.
இருந்துச்சு.
இன்றைக்கும் சில இயக்கங்கள்ல இருக்குது.
இருக்கு.
ஆனால் இதெல்லாம் மாறி நீங்கள் முக்கியமாக பார்க்கணும், யார் நம்ம அதை பேராளர்கள்.
யார் போட்டி போடுறா?
நம்ம பேராளர்கள் யாருன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒரு வர்த்தக சங்கம், அதாவது சிறு வர்த்தகராக இருக்கலாம், நடுத்தர வியாபாரங்களாக இருக்கலாம், பெரிய அளவில் சாதனை பெற்றக்கூடிய
வர்த்தகர்கள் இருக்காங்க, வாக்களிக்க போறாங்க.
வர்த்தகர்கள் தான் வந்து இதில் வாக்களிக்கிறாங்க. 233 பேர் தான், அவ்வளோ பேரும் ஜாம்பவான்கள். இப்போ அவங்களுக்கு தெளிவாக தெரியும், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், யாருக்கு நம்ம சார்ந்த எது என்னைக்கு சரி தோணுதோ அன்னைக்கு அவங்களுக்கு தான் வாக்களிப்பாங்க.
யாரு நமக்கு ஒரு துணைத் தலைவர் வரணும்?
அது வந்து மாநில தலைவர் என்ன சொன்னாலும் சரி, நண்பர் என்ன சொன்னாலும் சரி, பொதுவாக அவங்க ஒரு கருத்து இருந்தாலும் அவங்க தனிச்சு தான் செயல்படுத்துகிறாங்க. அதை நம்ம மதிக்கணும். அந்த மரியாதைக்கு அடிப்படையில் தான் அணிங்கிற விஷயத்தை என்ன கூட இந்த நேரத்தில் சார்ந்து போகணுங்கிற ஒரு தேவை இல்லைன்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
சரி, அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், டக்குன்னு பதில் சொல்லுங்க. யாரு தலைவரா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேருக்கும் சிறிய பலமும் இருக்கு. ரெண்டு பேரும், அதாவது டத்தோஸ்ரீ கோபாலுக்கும் இருக்கு, ஷானுக்கும் இருக்கு. டத்தோஸ்ரீ கோபால் தற்போது இருக்கக்கூடிய தலைவர், அவர் NCCM president இருக்காது. அப்போ அந்த மாற்றம் தேவையில்லைன்னு சொல்லி ஒரு தோற்றம் இருக்கு. ஆனால் டத்தோ ஷான் வந்து நான் வந்துட்டேன்னா சில மாற்றங்களை நான் கொண்டு வருவேன்னு சொல்லி நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கடுமையான போட்டி, ஆனால் எல்லாருமே நண்பர்கள். இதில் ஒரு விஷயம் நம்ம மறந்துடக்கூடாது, எல்லாருமே எல்லா காலகட்டத்திலையும் இந்த 3 பேரை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஷான், கோபால், நான் எங்க கூட போட்டி போடக்கூடிய சக வேட்பாளர்களும் எல்லாருமே நண்பர்கள். இதுக்கு முன்னால் நம்ம எல்லாமே ஒன்றா இருந்திருக்கோம், இதுக்கு அப்புறமும் நம்ம ஒன்றா இருப்போம்.
நண்பரா தான் இருப்பீங்க. சரி டாக்டர், இப்ப நீங்க துணைத் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட பட்சத்துல நீங்க என்ன செய்யலான்ற திட்டம் வச்சிருக்கீங்க இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும், உங்களை பொறுத்த வரைக்கும்? இது வந்து என்னுடைய இலக்கு, இந்த சங்கத்தின் ஒரு துணைத் தலைவரா இதை நான் முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா என்ன வச்சிருக்கீங்க?
இந்த கேள்வி கூட நான் வந்து, அதாவது தேர்தல் வந்து இன்னும் 3 நாள் 4 நாளில் வருது.
ஆமா.
அப்போ ஒரு தலைவர் தான் வந்து இந்த இலக்கு, அதாவது இந்த இயக்கத்தோட இலக்கு இப்படி தான் இருக்கும், முக்கியமாக இந்த நேரத்தில் NCCMோட இலக்கும் இப்படி தான் இருக்குங்கிற முடிவை தலைவர் தான் எடுப்பார். ஆனால் நிச்சயமாக ரெண்டு தலைவர்களும் திறமையான ஒரு திட்டத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க.
முன் வைப்பாங்க.
சரி, இப்போ அறிவிப்புங்கள்லாம் இன்னைக்கு நேற்றுக்கு ஆரம்பித்து இன்னைக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் கூட வரதுக்கு முன்னால் பார்த்தேன். அப்போ எல்லாமே நியாயமாக தான் இருக்குது. இதை அமுல்படுத்தணும். இப்போ அமுல்படுத்தக்கூடிய திறன், அமுல்படுத்தக்கூடிய பலம், அமுல்படுத்தக்கூடிய நிபுணத்துவம், இது எல்லாத்துக்குமே நான் வந்து உறுதுணையாக இருப்பேங்கிறதா என்னோட அடிப்படை.
ம் ம்
நிச்சயமாக ரெண்டு பேரும் யாருமே வந்து ஒரு இயக்கத்தை வந்து இந்த நிலையில இருக்கிற இயக்கத்தை இங்கே கொண்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க, அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும்னு தான் நினைக்கிறாங்க.
ம் ம் ம்.
அணுகுமுறைகள் தான் வேற, ஆனால் அமுல்படுத்தக்கூடிய செயல்திறனை நான் கொண்டு வரலாங்கிறதா என்னோட.
இப்போ வந்துட்டு என்னதான் மைக்கியா இருந்தாலும் எல்லாருக்குமான ஒரு தலைமை சமையல் இடமா இருந்தாலும் இன்னமும் வந்து இந்த அந்நிய தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்க்க முடியல இல்லையா? எடுத்து கொடுக்க முடியல. இன்னமும் தொடர்ந்து பல ஆண்டுகளா அந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. புதிய நிர்வாகம் இது குறித்து எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எல்லா காலகட்டத்திலையும் அப்போ உள்ள தேவைகளின் அடிப்படையில் இந்த அந்நிய தொழிலாளர்களோட பிரச்சனை இருந்திருக்கு. அதை வந்து அணுகுமுறை அது அரசாங்கத்து கூட சேர்ந்து அதை தீர்வு காணக்கூடிய சூழ்நிலையை எப்போதுமே மைக்கி உருவாகி இருக்கு. அது தான்ஸ்ரீ கென்னத்து காலமாக இருக்கட்டும், டாக்டர் கோபால் காலமாக இருக்கட்டும், அப்போ அமைச்சர்கள் நிறைய பேர் மாறி இருக்காங்க.
ம்
அப்போவும் சரி இப்போவும் சரி நிச்சயமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய சூழ்நிலை. ஆனால் மறந்துடாதீங்க, அந்நிய நாட்டு தொழிலாளர்கள் மட்டுமே வந்து இந்தியர்களோட பிரச்சனை மட்டும் கிடையாது, இந்தியர்கள் சார்ந்த துறைகளுக்கு மட்டும் இந்த பிரச்சனை கிடையாது.
ம் ம்.
எல்லா அந்த நாட்டில் வியாபாரம் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, உற்பத்தி தொழிலில் இருக்கக்கூடிய அத்தனை வியாபாரிகளும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம் சீன நண்பர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நம்மளுக்கு 30 பேர் 40 பேர் தேவைன்னு சொன்னால் அவங்களுக்கு 3000 பேர் 4000 பேர் தேவை. அப்போ அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? ஆனால் இந்த நாட்டில் வந்து பொருளாதார மாற்றங்கள்.